எஸ்சிஎஸ்டிஓவின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
இலங்கையின் சுதந்திர நாள் தமிழர் தேசத்தின் கரிநாள் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவிப்பு. அநுர அரசின் ரகசிய முகவர்களாக யாழ் எம்பிக்கள் சுகாஸ் விசனம். நாட்டில் ஏற்பட்டுள்ள அரிசி பற்றாக்குறை விநியோகஸ்தர்கள் தரப்பு விளக்கம். போதை மாத்திரையுடன் ஒருவர் கைது. ஜெர்மனியில் கோர விபத்து, இலங்கையை பூர்வீகமாக கொண்ட தமிழ் சிறுமி பரிதாபமாக பலி. முற்றுகிறது முருகல், கனடாவிற்கு ட்ரம்ப் பதிலடி.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
இலங்கையின் சுதந்திர நாள் தமிழர் தேசத்தின் கரிநாள் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் கொக்குவில் உள்ள கட்சி தலைமையகத்தில் நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போது அவர் இவ்வாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்ததாவது, இலங்கையின் சுதந்திர தினத்தை தமிழ் தேச மக்கள் சுதந்திர தினமாக கருதுவது கிடையாது. இலங்கையின் சுதந்திரம் கிடைத்த பின்னர் கொண்டுவரப்படும் புதிய அரசியலமைப்பை தமிழ் மக்கள் நிராகரித்தே வந்திருக்கின்றார்கள். அந்த அரசியலமைப்புகள் மூன்றும் ஒற்றையாட்சி அரசியலமைப்பின் அடிப்படையில் கொண்டு வரப்பட்டதையும் தமிழ் மக்கள் நிராகரித்திருந்தார்கள். அதேபோன்று இப்போதும் புதிய அரசியலமைப்பு கொண்டுவர நடவடிக்கை தான் முன்னெடுக்கப்படுகிறது. இவ்வாறான ஒற்றையாட்சி அரசியலமைப்பு தமிழ் மக்கள் எப்போது நிராகரிப்பார்கள்? அடிமை சாசனத்தின் அடையாளமாக இருக்கின்ற ஒற்றையாட்சி அடையாளங்களை நிராகரிக்கின்ற அதேவேளை தமிழில் தேசிய கீதம் பாடுவதனால் எவ்வித மாற்றமும் ஏற்பட போவதில்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தலைமையில் யாழில் இடம்பெற்ற ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் தமிழ் மக்களுக்கு எதிரான முரணான நிறைய விடயங்கள் கலந்துரையாடப்பட்டுள்ளதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் சட்டத்தரணி கனகரட்னம் சுகாஸ் கடுமையாக சாடியுள்ளார். குறித்த விடயத்தை தனது உத்தியோகபூர்வ முகநூல் பக்கத்தில் வெளியிட்டுள்ள காணொலி ஒன்றில் அவர் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், யாழ் மாவட்ட மக்களின் வாக்குகளை பெற்று நாடாளுமன்றத்துக்கு தெரிவான சில உறுப்பினர்கள் தமிழ் மக்களுக்கு எதிராக மிகவும் மோசமான செயலை முன்னெடுத்துள்ளார்கள். காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்கு நட்டஈடு வழங்கப்பட வேண்டும் எனவும் மற்றும் தையிட்டி விகாரை அமைக்கப்பட்டுள்ள காணிகளுக்கு பதிலாக மக்களுக்கு மாற்று காணிகளை வழங்க வேண்டும் எனவும் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் கூட்டத்தில் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் அவர்களின் இவ்வாறான செயற்பாடுகள் குறித்து மக்கள் மிகவும் அவதானத்துடன் இருக்க வேண்டும் எனவும், அத்தோடு இவர்கள் அரசின் ரகசிய முகவர்களாக செயற்பட்டு எஞ்சியுள்ள தமிழர் தேசத்தையும் தமிழ் இனத்தையும் நலன்களையும் அழிக்க முற்படுகின்றனர். தமிழ் மக்களின் வரலாறு தெரியவில்லை என்றால் அமைதியாக இருங்கள். தமிழ் மக்களுக்கு நீதி கிடைக்க வேண்டுமே தவிர்த்து நட்டஈடு அல்ல என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம் என்று தெரிவித்துள்ளார். நாட்டில் ஏற்பட்டுள்ள அரிசி பற்றாக்குறைக்கு தான் பொறுப்பல்ல என்று முன்னணி அரிசி விநியோகித்தர் டட்லி சிறிசேன தெரிவித்துள்ளார். அதேவேளை அரிசி ஆலை உரிமையாளர்கள் அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டு விலையில் நெல்லை கொள்வனவு செய்ய வேண்டும் எனவும் அவர் கூறியுள்ளார். ஊடகங்களுக்கு மத்தியில் உரையாற்றிய அவர் அரிசி பற்றாக்குறை என்பது தமது தவறு அல்ல என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எனவே தயவு செய்து தம் மீது பழி சுமத்த வேண்டாம் என்றும் முன்னணி அரிசி விநியோகித்தர்கள் டட்லி சிறிசேன மேலும் தெரிவித்துள்ளார்.
வவுனியா பெரியார்குளம் பகுதியில் போதை மாத்திரையுடன் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக வவுனியா மாவட்ட குற்ற விசாரணை பிரிவு போலீசார் தெரிவித்துள்ளனர். வவுனியா மாவட்ட குற்ற விசாரணை பிரிவு போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலை அடுத்து அதன் பொறுப்பதிகாரி அழகிய வண்ண தலைமையிலான போலீஸ் குழுவினர் வவுனியா பெரியார்குளம் பகுதியில் மேற்கொண்ட திடீர் சோதனை நடவடிக்கையின் போது ஐம்பது போதை மாத்திரைகளுடன் இளைஞர் ஒருவர் இருந்து மீட்கப்பட்டுள்ளது. குறித்த மாத்திரைகள் மீட்கப்பட்டதுடன் அதன் உடைமையில் வைத்திருந்த இளைஞரும் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவர் வவுனியா பெரியார்குளம் பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஏழு வயதுடைய நபர் ஆவார். மேலதிக விசாரணைகளின் பின்னர் குறித்த இளைஞரை நீதிமன்றத்தில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். ஜெர்மனியில் இடம்பெற்ற கோர விபத்தில் இலங்கையை பூர்வீகமாக கொண்டு தமிழ் சிறுமியொருவர் உயிரிழந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த விடயத்தில் இலங்கையைச் சேர்ந்த பெற்றோருக்கு பிறந்த பதினோரு வயதுடைய தமிழ் சிறுமியை உயிரிழந்துள்ளதாக அந்நாட்டு காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கடந்த வியாழக்கிழமை காலை ஏழு முப்பது மணியளவில் விபத்து சம்பவித்ததாக தெரிய வருகிறது. லிவர் குட்ஸ் ஒப்லேடன் பகுதியில் உள்ள சுற்றுவட்ட பாதைக்கு அருகில் பாடசாலை செல்லும் வேளையில் விபத்து இடம்பெற்றுள்ளது. பாதசாரி கடவையை கடந்து சென்று கொண்டிருந்த போது தொலைத்தொடர்பு வாகனம் ஒன்று வேகமாக வந்து சிறுமி மீது மோதியதாக தெரிவிக்கப்படுகிறது. மீட்பு பணியாளர்கள் உடனடியாக சிறுமியை வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற போதும் அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக வைத்தியர்கள் மேலும் தெரிவித்துள்ளனர்.
உலகச் செய்திகள்.
கனடாவில் உற்பத்தியாகும் எந்த பொருட்களும் எங்களுக்கு தேவையில்லை, எங்களிடம் ஆற்றல் இருக்கிறது என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ட்ரம்ப் மெக்சிகோ, கனடா ஆகிய நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு இருபத்தி ஐந்து சதவீத வரி விதித்துள்ளார். ட்ரம்பின் இந்த மேலதிக வரி விதிப்பால் மெக்சிகோ, கனடா ஆகிய நாடுகள் கடும் அதிருப்தி அடைந்துள்ளன. அமெரிக்க பொருட்களுக்கு இருபத்தி ஐந்து சதவீத வரி விதிக்கப்பட்டுள்ளதாக கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ அறிவித்துள்ளார். அதேபோல சீனா, மெக்சிகோ நாடுகளுக்கும் அமெரிக்கா பொருட்களுக்கு இறக்குமதி வரி விதிக்கப்படும் என்றும் தெரிவித்தன. இது தொடர்பாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கூறியதாவது: வரிகளுக்கு எதிரான பதிலடி நடவடிக்கைகளுடன் நாடு செயற்படுவதனால் அமெரிக்க மக்கள் சில வலியை உணரக்கூடும். வலிக்கு விலை மதிப்பு அதிகம். கனடாவில் உற்பத்தியாகும் எந்த பொருட்களும் எங்களுக்கு தேவையில்லை. எங்களுக்கு ஆற்றல் இருக்கிறது. நாங்கள் சொந்தமாக உருவாக்குவோம். எங்களுக்கு தேவையான அளவை விட அதிகமாக வைத்திருப்போம். கனடாவை அமெரிக்காவின் ஐம்பத்தி ஓராவது மாகாணமாக உருவாக்குவோம். அதன் மூலம் கனடா மக்களுக்கு மிக குறைந்த வரி மற்றும் இராணுவ பாதுகாப்புகள் ஆகியவற்றை உருவாக்குவோம் எனவும் மேலும் தெரிவித்துள்ளார்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இலங்கையின் சுதந்திர நாள் தமிழர் தேசத்தின் கரிநாள் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவிப்பு. அநுர அரசின் ரகசிய முகவர்களாக யாழ் எம்பிக்கள் சுகாஸ் விசனம். நாட்டில் ஏற்பட்டுள்ள அரிசி பற்றாக்குறை விநியோகஸ்தர்கள் தரப்பு விளக்கம். போதை மாத்திரையுடன் ஒருவர் கைது. ஜெர்மனியில் கோர விபத்து, இலங்கையை பூர்வீகமாக கொண்ட தமிழ் சிறுமி பரிதாபமாக பலி. முற்றுகிறது முருகல், கனடாவிற்கும் ட்ரம்ப் பதிலடி.